அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. என்ன தருவான் தில்லை அம்பலத்தான் அருமையான யூடியூப்பில் ஒரு பாட்டு இருக்குது, போட்டு கேட்டு பாருங்கள். நடராஜர் சம்மந்தமான பாட்டு. அதுபோல் இன்றைக்கி ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் சிவகாசி காளிமுத்து என்ன போட போகிறாருங்கிற ஆவலில் இருக்கிறவங்களுக்கான ஒரு பதிவு. பொதுவாக திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களில் நாம் வந்து ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய குழந்தைகள் நம்ம சொல்கிறத மீறி ஒரு சில விஷயத்தில் செயல்படுவாங்க. எப்படி இந்த குடும்பம் வேண்டாம்னா அந்த குடும்பம் தான் வேணும், இந்த பொண்ணு வேண்டாம்னா அந்த பொண்ணு தான் வேணும்னு ஒத்த காலம் நிற்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. பொதுவாக அட்சய லக்ன நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது இந்த ராகுவோட நட்சத்திரங்களும் கேதுவோட நட்சத்திரங்களும் போகும்பொழுது இந்த தன்மைகளுக்கு இயற்கையாகவே பிரபஞ்சம் வந்து திடீர் திடீர் முடிவுகள் அப்படி வந்து கொண்டு வரும். இது போக வேறு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அதாவது நம்முடைய பிறப்பு கால லக்ன நட்சத்திர புள்ளியிலிருந்து ஒவ்வொரு வருடத்துக்கும் மூன்று டிகிரி அப்படிங்கிற விதாச்சாரத்தில் நம்மளோட லக்னம் வளரும் அப்படிங்கிறத அட்சய லக்ன பத்ததியோட முறையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு படுமத்தையாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் வயதின் அடிப்படையில் பிறப்பு கால லக்னத்துலேருந்து நம்முடைய அட்சய லக்னம் நகண்டு வருது. அதில் வந்து லக்ன புள்ளி நட்சத்திர புள்ளியுமோ அதுதான் அந்த ராகுவோட நட்சத்திரங்களோ கேதுவோட நட்சத்திரங்களோ வரும்பொழுது தீவிரமான தன்மை இருக்கும். இதே தருணத்தில் நம்மளுடைய இயங்குகின்ற நட்சத்திர புள்ளிகளாக இந்த பிளவுபட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிற செவ்வாயோட நட்சத்திரம், சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு மிருகசீசம் மூன்று நான்கு, சித்திரை மூன்று நான்கு, அவிட்டம் மூன்று நான்கு போகிறப்பையும் இதே பிரச்சனையில் வந்து ஆட்படுவாங்க. வேறு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் சொல்லுங்களேன் அப்படின்னா சுக்கிரோட நட்சத்திரங்கள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, சுக்கிரோட நட்சத்திரம் அப்படின்னா பரணி ஒன்று இரண்டு, பூரம் ஒன்று இரண்டு, பூராடம் ஒன்று இரண்டு போகிறப்பையும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாராக இருந்தாலும் சரிங்களா, தேர்ந்தெடுக்கிறல சம்மந்தமே இல்லாத சம்மந்தம் இல்லாத ஆளை நம்ம குடும்பத்துக்கு பிடிக்காத ஒரு நம்பரை கெட்டினா இவரைத்தான் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தன்மைக்கு ஆட்படக்கூடிய தன்மை. அப்படின்னா பெற்றோராக இருக்கிற நம்ம தான் இவங்களுடைய இயக்க சூழ்நிலைகள் இப்படி தான் இருக்கும், இந்தந்த நட்சத்திர புள்ளிகள் போகிறப்ப அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தன்னைத்தானே தற்காத்து கொண்டு செல்லுதல் முடியும். ஒன்று அவங்க சொல்கிறதுக்கு ஓகேன்ட்டு போயிடணும், இல்லையா ரெண்டு வருஷம் பொறுத்தரணும். உதாரணமாக ஒரு நபருக்கு பரணி ஒன்று பரணி ரெண்டு போகுது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் மேற்கொள்ளும் பொழுது தன் மனதுக்கு ஒவ்வாத இல்லை நம்ம குடும்பத்துக்கு ஒவ்வாத ஒரு மணமகனையோ மணமகளையோ தேர்ந்தெடுக்குங்கிற தன்மை வந்துடும். அப்போனா அந்த ரெண்டு நட்சத்திர புள்ளிகள் முடிகிற வரைக்கும், பரணி ஒன்று பரணி ரெண்டு முடிகிற வரைக்கும் நாம் பொறுத்தா அந்த தன்மை மாறிடும். அதாவது பொறுத்தல் பொறுத்திருத்தல் அப்படிங்கிறது, சரிங்களா? எனக்கு இருபத்தோரு வயசாகுது என் பையனுக்கு என் பொண்ணுக்கு. இப்போ அந்த பிள்ளை அப்படியே சடப்படன்னு இருக்கிறா. ஒரு ரெண்டு ஆண்டு காலங்கள் மேற்கொண்டு படி அப்போ நம்ம போட்டோம் அப்படின்னா இரண்டு ஆண்டு காலங்களை கழித்து அந்த நட்சத்திர புள்ளிகள் மாறும் பொழுது நம்ம வாழ்க்கை மாறிடும், திருமணத்துக்கான ஸ்டைலே மாறிடும். சரி, இதை வந்து நம்ம அனுபவத்தில் உணர முடியும்.
சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப நம்மளோட நேயர்கள் கேள்வி கேட்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நபருக்கு பார்ப்போம். கணேஷ் அப்படிங்கிற ஒரு அண்ணன் கேட்குறாரு, விருதுநகர்லேருந்து. சரிங்களா? அவர் பிறந்த ஊர் விருதுநகர். அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சுய தொழில் செய்யலாம், குழப்பம் அதிகமாக உள்ளது, அரசு வேலை முயற்சி பண்ணலாமா? சரிங்களா? பார்ப்போமா? வாங்க. ஜாதகர் பேர் வந்து கணேஷ். நான் முதல்ல டைப் அடிச்சுக்கிறேன். அதாவது பெட்டர் லேட் தேன் நெவர் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு சில விஷயத்த காலம் தாழ்த்தியும் செய்யலாம். அது போல் தான் நானும் காலையில் பார்க்க வேண்டிய விவரத்தை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். பிரபஞ்சம் நம்மளை அப்படி கொண்டு போகுது. இருக்கட்டும். இரண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. அதாவது ஊடாலேயே லைவ் போட மாட்டேன்னு சொன்னோம், திரும்ப லைவ் போடுறோமே அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. காரணம், ஒரு சிலர் வந்து கஷ்டப்படுறாங்க. சார் கன்சல்டேஷன் கொடுத்து பார்க்கறதுக்கெலாம் பணம் இல்லை சார் அப்படின்னு கேட்குறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்காக பயன்படுமே அப்படிங்கிறதுக்காகவும், ஒரு சிலர் பாரம்பரிய ஜோடத்தில் பெரிய வல்லுநர்களாக இருப்பாங்க. அவங்களோட திங்கிங் வந்து இந்த ஏஎல்பி மெத்தடில் அவங்களுடைய சொந்த பிள்ளைகளுக்கு என்ன பலன் சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏஎல்பியோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கானங்களுக்காக தான் ரெண்டு விதம். ஒன்று கஷ்டப்படுறவங்களுக்காக, இன்னொன்று பாரம்பரிய ஜோடர் மற்ற ஜோடர்கள் அவருடைய சொந்த பிள்ளைகளுக்கு ஏஎல்பியில் என்ன சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு காரணத்துக்காகவும் இப்போ தற்சமயம் நம்ம லேசாக போடுறோம். ரொம்ப லாங்காலாம் போட மாட்டோம், ஷார்ட்டாக தான் போடுவோம். சரிங்களா? இரண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் இரவு. சரிங்களா? விருதுநகரில் பிறந்திருக்கிறாங்க, ஆண். அவங்களுக்கெல்லாம் ஜாதக பதிவு வந்து பார்க்க போகிறோம். வாங்க கேமரா மாற்றுவோம். தெரியுதா? தெரியல. இருங்க அந்த வரேன், அப்படியே இருங்க வரேன். வந்துருச்சு. பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மகரம். மகர அட்ச லக்னம், அதாவது ஜென்ம லக்னம் மகரம் அப்படின்ட்டா அது வந்து காலபுருஷனுக்கு வந்து பத்தாம் வீடு. மேசம் ஒன்றாம் வீடுனா அது வந்து பத்தாம் வீடு. அப்போ நம்மளுடைய கர்மா எங்கே செயல்படுது? தொழில் வேலை அப்படிங்கிற மூலமாக தான் செயல்படுங்கிற தன்மை. அதனால தான் ஜாதகருடைய கேள்வி தொழில் சார்ந்த குழப்பங்கள். இன்றைய அட்சலக்னம் அப்படிங்கிறது மேசம். சரிங்களா? இவருடைய கேள்வி என்னென்னா, சுயதொழில் செய்யலாம், குழப்பமாக இருக்குது, அரசு வேலை முயற்சி பண்ணலாமா? சரிங்களா? பரணி ஒன்று போகுது. சரிங்களா? பிறப்பு கால லக்னத்திலேருந்து இன்றைய அட்சலக்கணம் வந்து பரணி ஒன்று போகுது. அப்படின்னா பரணி ஒன்றுங்கிறது நவாம்ச புள்ளி எங்கே போகும் அப்படின்னோம்னா நமக்கு வந்து சிம்மத்தில் வந்து போகும். எது செஞ்சாலும் எதிர்பாராமல் திடீர் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. பத்தாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். அட்சலக்கணத்துக்கு பன்னெண்டில். அப்போனா வெளியூர் சார்ந்த வேலைகள், இரவு பகல் வேலை, ஷிஃப்ட் வேலை, இப்படிப்பட்ட வேலை தான் செய்யணுங்கிற தன்மை இருக்குது. அரசு அரசு சார்ந்த வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் இங்கே வந்து இரண்டாம் வீட்டில் நம்முடைய சூரிய பகவான் வீட்டில் இருக்கனால, அதாவது ஐந்தாம் அதிபதியாக இருக்கிற சூரியன் இரண்டில் இருக்கிறனால அரசு வேலை சம்பந்தமான எண்ணங்கள் அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக உதயமாகுது அப்படின்னு வந்து நம்ம உணர முடியுது. சரிங்களா? அவங்க வந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திற்கு புதன் அப்படிங்கிற முயற்சிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறனால இவருடைய முயற்சிகள் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடைய மாட்டேங்கி. அதனால தான் இவர் வந்து சொந்த தொழிலே செய்யலாமா அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்கிறாரு. சரிங்களா? சுய தொழில் செய்யலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் அட்சய லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்கனாலையும் ஒன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் இருக்கனால இவங்களுக்கு எந்த ஒரு சுயதொழில் செய்தாலும் அந்த தொழிலில் வந்து இவரால் வந்து தொழில் சார்ந்த நஷ்டங்கள் அப்படிங்கிற மாதிரி வரணுங்கிற தன்மை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செய்யணும். போட்டித் தேர்வு எழுதாமல் ஜெயிக்க முடியாது கவர்மெண்ட் எக்ஸாமில். அப்புறம் இங்கே போட்டித் தேர்வுங்கிறது சக்ஸஸ் ஆகிற மாதிரி இல்லை. அப்படின்னா நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, போட்டித் தேர்வு எழுதாமல் கிடைக்கின்ற அரசாங்க வேலை அப்படிங்கிற ஒரு பேட்ச் இருக்குது. சரிங்களா? மக்களுக்கு வந்து கொஞ்சம் உள்ளார்ந்து போய் கேட்டு பாருங்கள். ஒரு சில வேலைகளுக்கு வந்து அப்ளை பண்ணால் போதும். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். உடல் ஊனமுற்றவர்களை பராமரிக்கின்ற தொண்டு நிறுவனங்கள், சரிங்களா? இப்படிப்பட்ட இடங்களில் போட்டித் தேர்வே கிடையாது. நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களை வந்து வேலைக்கு எடுத்துக்கிடுவாங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட இடங்களில், அதாவது அரசு நடத்துகின்ற உடல் ஊனமான வயதான பெரியவர்களையோ இளம் வயது ஆண் பெண்களையோ பராமரிக்கிற தொண்டு நிறுவனங்களுக்கு அந்த க அரசாங்க சம்பளம் கொடுக்குற மாதிரி ஒரு சில இடங்கள்ல வேலைக்கு ஆட்கள் தேவைம்பாங்க. ஆனால் அது வந்து நம்ம உடல் மனசு எல்லாத்தையும் வருத்தி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட துறைக்கு இவர் போட்டித் தேர்வு எழுதாமல் போக முடியுமா? முடியும். சூரியன் இரண்டு. சரிங்களா? அப்படி ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கான்னு பாருங்கள். உதாரணமாக ரேஷன் கடை. இந்த ரேஷன் கடை சம்மந்தமான வேலைக்கு பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு கிடையாது. ஆனால் இன்டர்வியூ வைப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் போய் நம்ம வந்து கரெக்டாக நமக்கு வந்து வேலை கிடைக்கும். சரிங்களா? நன்றிங்க. அதாவது உங்களால் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி செய்ய முடியலை, அதுதான் காரணம். சரிங்களா? அடுத்து வந்து இன்னொரு அண்ணன் கேட்குறாங்க. இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு, உடுமலைப்பேட்டை, பிறந்த நேரம் ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம். எப்போ பிறந்திருக்காங்க? சாயங்காலம் பிஎம். உடுமலைப்பேட்டை.
கோ ஆண் ஜாதகம் சப்மிட். அதாவது இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு உடுமலைப்பேட்டையில் பிறந்தவர். ஏழு மணி ஐம்பத்தி நிமிஷத்துக்கு. தொழில் எப்பொழுது ஆரம்பிக்கலாம்? வருங்கால மனைவி எப்படி அமைவார்? நம்ம மனைவியை பற்றி பார்ப்போம். தொழில் எப்போனாலும் அமைச்சிக்கலாம். கல்யாணத்தை காலத்தை பயிர் செய்யணும். பிறப்பு கால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். அதெல்லாம் அவருடைய தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி கேட்குறாரு. இன்றைய அட்சலகணம் அப்படிங்கிறது வந்து சிம்மமாக போகுது. சரிங்களா? இயங்குற நட்சத்திர புள்ளி என்ன போகுது அப்படின்னோம்னா நம்மளுக்கு வந்து பூரம் ஒன்று, நவாம்ச புள்ளி நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. முறைப்படியான திருமணத்திற்கான காலமாக போகுது. நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம்? இப்போ கொஞ்ச நேரம் மட்டும் தான் சொன்னோம். அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திர புள்ளிகளில் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் போகிறப்ப திருமணங்கிறது வந்து நம்மளை கெஸ் பண்ணவே முடியாதுன்னு சொன்னோம். சரிங்களா? அதுபோல் இவங்களுக்கு வந்து எதிர்பாராத திடீர் திருமணமாக கற்பனைக்கும் எட்டாத அளவில் ஒரு வரன் கிடைக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. கொஞ்சம் ஒல்லியான தேகத்தோட ஒரு அழகான பெண் கிடைக்கணுங்கிற தன்மை இருக்குது. முறைப்படியான திருமணத்திற்கான காலமாகவும் இருக்குது. சரிங்களா? வேகமாக நம்ம திருமணம் அப்படிங்கிறது வந்து கொண்டு போக முடியும். சரிங்களா? வாழ்த்துக்கள். திருமணம் வந்து சூப்பராக நடக்கிறதுக்கு பிராப்தம் இருக்குது. அடுத்து ஸ்ரீதர் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டு பத்து இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இப்போ யார் யாரெல்லாம் நமக்கு லைவ் போதோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலில் இருக்கிற பைரவரை வந்து இன்றைக்கி வழிபாடு பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஏன்னா உங்கள் ஜாதகத்தை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம்ல, அதனால் இந்த செயலை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும். தஞ்சாவூர் இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஏழு நிமிஷம் சாயங்காலம். தஞ்சாவூரில் பிறந்தவர். திருமணம் எப்போது நடக்கும் கேட்குறவர் யார்? ஆண். ஓப்பன் ஆகிடுச்சு. பிறப்புகால லக்னம் அப்படிங்கிற மேசம், இன்றைய அட்ச லக்னம் அப்படிங்கிறது வந்து கடகம். இப்போ வந்து திருமணத்துக்கான காலமா அப்படிங்கிறத நட்சத்திர புள்ளிகளை உணர்த்துவாங்க. ஆயில்யம் இரண்டு திருமணத்திற்கான உகந்த காலம். சரிங்களா? திருமணத்திற்கான வரன் எப்படி வருவாங்க அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? அதாவது இந்த அட்சலக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். ஏழு எட்டுக்குரியவர் சனி. அவர் ஏழில் இருக்கிறாரு. அப்போனா மனைவியின் அழகு அழகு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப பெருசுப்படுத்தக்கூடாது. இதுதான் முதல் பாயிண்ட்டு. சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகான தாய்மை உணர்வு கொண்ட ஒரு அழகான ஒரு பெண் கிடைப்பதற்கு வந்து பிராப்த கூறுகள் வந்து அதிகமாக இருக்குது. சந்திர பகவான் அப்படிங்கிறவர் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனம் அப்படிங்கிற கடல் ராசியில் இருக்கிறனால கடல் கடல் சார்ந்த இடத்துக்கு பக்கத்தில் இருந்து ஒரு அழகான பெண் வருவதற்கான பிராப்த கூறுகள் இருக்கும். வாழ்க்கை நல்லபடியாக அமைதியாக இருக்குது. நன்றி.
வருணுக்கு சொல்லியாச்சு. பரத்குமார், அதாவது எட்டு ஒன்று, அதாவது இந்த எட்டு ஒன்றுன்னு அடிக்கிறப்ப இப்படி தான் அடிக்கிறோம். ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்றுன்னு அடிக்கிறோம், தப்பாக அடிச்சிடக்கூடாது. சரிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏழு மணி பதினேழு நிமிஷம் இரவு. சரிங்களா? சென்னையில் பிறந்திருக்காங்க பரத்குமார் ஆண். அதாவது எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏழு பதினேழு பிஎம் சென்னையில் பிறந்தவர். திருமணம் எப்போ? பிறப்பு கால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் என்ற அட்ச லக்னம் அப்படின்னு வந்து துலாம் போகுது. துலாம் வந்து என்ன நட்சத்திர புள்ளிகள் போகுது அப்படின்னா சுவாதி ஒன்று போகுது. சரிங்களா? அப்படின்னா நமக்கு வந்து நம்ம உருவத்தை விட, நல்லா கேட்டுக்கோங்க, நம்மளுடைய உருவத்தை விட கொஞ்சம் பருத்த தேகம் கொண்ட, சாமி சாமின்னு தெய்வீக வழிபாடு கொண்ட, கொஞ்சம் உருவத்தில் நம்மளோட தோற்றத்தில் கொஞ்சம் குள்ளமாக இருக்கிற, இல்லைன்னா நம்மளோட தாய் வீட்டு வழியில் இருக்கிற ஒரு சொந்த பந்தம் நம்மளுக்கு வந்து மனைவியாக வரணுங்கிற பிராப்தமாக இருக்குது. இவங்க இடத்துல வந்து சனி கேது அப்படிங்கிறவர் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால சுவாதி ஒன்று போதும். சரிங்களா? இப்போ நமக்கு என்ன நட்சத்திரம்னா சுவாதி ஒன்று சொன்னோம். இப்போ வந்து நமக்கு வந்து டி நைன் அப்படிங்கிறது வந்து நவாம்சம் வந்து சப்போர்ட் பண்ணாது. சரிங்களா? சுவாதிங்கிறது ராகுவோட நட்சத்திரம், நவாம்ச பிள்ளை இங்கேருந்து ஆரம்பிக்கும். அட்சலகத்துக்கு மூணில் போகிறனால இப்போ திருமணத்துக்கான காலம் இல்லை. சுவாதி ரெண்டு போகிறப்ப தான் திருமணத்திற்கான காலம். அந்த நேரத்தில் தன் மனதுக்கு பிடித்த உருவத் தோற்றத்தில் கொஞ்சம் மெலிந்த தேகம் கொண்ட ஒரு மணமகளை கைப்பிடிக்கணுங்கிற மாதிரியான தன்மைகள் இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்மளுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது தன் மனதுக்கு பிடித்த காதல் வயப்பட்ட ஒரு மணமகளை தேர்ந்தெடுக்குங்கிற பிராப்தம் இருக்குது. நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியது வந்து மதம், உடல் அழகு, உடல் பொலிவு, இதை விட்டு கொடுத்தா நம்மளுக்கு வந்து உடனே கல்யாணம். சரிங்களா? உங்களுக்கு திருமணம் அப்படின்னு வேகமாக நடக்கணும்னா நம்மளுடைய திருச்சியில் வந்து உத்தமர் கோயில் ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிச்சாண்டார் கோயிலும்பாங்க. அங்கே வந்து சரஸ்வதி அம்மா இருக்காங்க. அவங்கள போய் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் சரஸ்வதி அம்மா இருக்கிறாங்க தனி சன்னதியில். இவங்க இந்த சரஸ்வதியை வழிபாடு பண்ணுறப்ப உங்களுக்கான வரன் எங்கே இருந்தாலும் கிடைப்பாங்க. அதிகமான ஆன்மீக பற்று கொண்ட ஒரு மணமகள். சரிங்களா? அதிகமாக சாமி கும்பிடுவாங்க, தடுக்கக்கூடாது. எப்படி பெண்கள் சாமி கும்பிடுவாங்கன்னா முருகா முருகான்னு சாமி கும்பிடுவாங்க பார்த்தீங்களா? இது போல்.
ஐயா வணக்கம். குழந்தை பாக்கியம் எப்பொழுது? பெரம்பலூர் ஆறு பதினொன்று. இது ஆனா பெண்ணா அரவிந்தன் கேட்குறாரு. சொல்கிறாங்க பார்ப்போம். அதாவது குழந்தை சார்ந்த விஷயத்துக்கு நம்ம வந்து ஒரு நாலஞ்சு பாகங்கள் பார்க்கணும். இருந்தாலும் நம்ம இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா மேலோட்டமான பதிவு தான். டக்கு டக்கு டக்குன்னு ஃப்ராக்ஷன் ஃப்ராக்ஷனில் பலன் சொல்கிற மாதிரி போய்கிட்டு இருக்குது. சரிங்களா? ஆனால் உள்ளார்ந்து பார்க்கணும்னா தனியாக கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஒம்பது மணி முப்பத்தோரு நிமிஷம் இரவு. பிறந்த ஊர் வந்து பெரம்பலூர். ம் இதாக இருக்குது பெரம்பலூர். ஆண். பொதுவாக ஒரு குழந்தை அப்போ நம்ம எடுத்தோம்னா முதல்ல பார்க்க வேண்டியது என்னென்னா ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சஷ்டாசகமாக இருக்கக்கூடாது. அதான் முதல் பாயிண்ட். சரிங்களா? பிறப்புகால லக்னம் அப்படின்னு வந்து மிதுனம். இன்றைய அட்சலக்கணம் அப்படிங்கிறது கன்னி. இந்த கன்னி அட்சலக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி யாருன்னா சனி பகவான் ஐந்தாம் வீட்டிலே இருக்கிறார். சரிங்களா? அப்புறம் ஐந்தில் சனி இருந்தாலோ பத்தில் சனி இருந்தார் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை சார்ந்த அழுத்தங்கள் கொடுத்துருவாங்க. தத்து குழந்தை எடுக்கலாமாங்கிற ஃபீலிங்கை கொண்டு போவாங்க. அப்புறம் ஐந்தாம் அதிபதி சனியாக இருக்கிறனால பக்கத்தில் இருக்கிற காவல் தெய்வங்கள் அப்படிங்கிற கருப்பசாமி, முனிசாமி, பேச்சி, ராக்காச்சி, அசைக்கி இப்படிப்பட்ட எல்லை காவல் தெய்வங்கள். சரிங்களா? பெருமாள் கோயிலில் தான் நாங்கள் வழிபாடு பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே இருக்க துவார பாலகர்கள், துவார பாலகிகள், வாயில் காப்போன்கள்பாங்களா, இவங்களை வந்து வழிபாடு பண்ணணும் குழந்தை வேணுங்கிறதுக்காக. சரிங்களா? இப்போ அட்சலக்கணம் என்ன போகுது அப்படின்னா ஹஸ்தம் நாலு போகுது. சரிங்களா? ஹஸ்தம் நாலுங்கிறது நமக்கு நவாம்ச புள்ளி எங்கே போகும்? கடகத்தை தொட்டு செல்லும். சரிங்களா? அவங்களுக்கு ஏற்கனவே கரு உண்டாகி இருந்தாங்கன்னா இப்போ கையில் பிள்ளை கிடைக்கணுங்கிற பிராப்தம். சரிங்களா? இப்போ நவாம்ச புள்ளி பதினொன்றில் போகுது. ஏபி வந்து அவிட்டம் ஒன்றில் போகுது. அவிட்டம் ஒன்றுங்கிறது இங்கே போய்கிட்டு இருக்குது. சரிங்களா? அப்போனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, சரிங்களா, ஏழு. அப்போனா ஏழு மூணு இருபத்தொன்று. நாட்கள் வந்து கம்மியாக இருக்குது. அப்போ நீங்கள் கொஞ்சம் விட்டு பிடிங்க. சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணலாம்னா இந்த அஸ்தம் நாலு முடிஞ்சு நம்மளுக்கு வந்து சித்திரை அப்படிங்கிற ஒன்றுங்கிற நட்சத்திர புள்ளி வரும். அப்படி வரும் பொழுது சித்திரை அப்படின்னா செவ்வாய். சரிங்களா? அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா எட்டுக்குடி முருகனுக்கு அரோகரா, எட்டுக்குடி முருகனுக்கு அரோகரா அப்படின்னு நீங்கள் இப்போ இருந்தே வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இந்த செவ்வாயோட அனுகிரகத்தால் நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு அதிகமான பிராப்தம் வரும். சரிங்களா? ஆனால் அங்கே என்னென்னா அந்த குழந்தை சார்ந்த அழுத்தங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது. சரிங்களா? அதனால் முருகன் கோயிலில் பக்கத்துக்கு ஏதாவது ஒரு முருகன் கோயிலில் இப்போ இருந்தே அன்னதான திட்டத்திற்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து கொஞ்சம் பெரிய அளவில் முன்னேறும். அப்புறம் நம்மளுக்கு குழந்தை யார் கொடுக்க போகிறா அப்படின்னா சித்திரை நட்சத்திரம் போகிறப்ப நம்மளுக்கு குழந்தை வந்து கிடைப்பதற்கான கைங்கரியத்தை நம்ம இப்போ இருந்தே செய்யணும். முருகன் கோயில் சம்மந்தமான இடங்களில் அன்னதானத்திற்கு வந்து நீங்கள் உதவி இப்போ இருந்தே பண்ணிக்கிட்டே வாங்க. அந்த முருகனுடைய அருளாலையும் கோச்சார கிரகத்தோட அனுகிரகத்தாலையும் நம்மளுக்கு வந்து இந்த அஸ்தம் நாலு முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து குழந்தை கருவுண்டாவதற்கான தன்மைகள் கிடைக்கும். ஏன் அந்த பாயிண்டை நல்லா சொல்கிறோம் அப்படின்னம்னா, இவங்களோட அட்சய லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி யாருன்னா புதன், ஐந்தாம் அதிபதி யாருன்னா சனி. இந்த சனியும் புதனும் சஷ்டாசகம் கிடையாது. அப்படி இருக்கனால உங்களுக்கு வந்து குழந்தை செல்வம் கிடைக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் தாமங்கள் இருக்குது. மூன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் மூணில் இருக்கிறனால உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குது. என்ன இருந்தாலும் கடவுளோட அனுகிரகத்தால் குழந்தை உண்டான உண்டு. கிடைக்குமா? கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? சித்திரை ஒன்றில் கன்சீவ் ஆகிடுவாங்க, சித்திரை ரெண்டில் கையில் பிள்ளை கிடச்சிரும். சரிங்களா? அப்போனா நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன? எ- எட்டுக்குடி முருகனுக்கு அரவரா, எட்டுக்குடி முருகனுக்கு அரவரா அப்போ நம்ம சொல்லிக்கிட்டு மண் பானையில் சமைக்கப்பட்ட உணவு பதார்த்தங்களை நீங்கள் ரெகுலராக சாப்பிடும் பொழுது, சரிங்களா, உங்களுக்கு வந்து குழந்தை செல்வம் கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து நம்ம பெரிய அளவுக்கு நல்லா இருவோம். சரிங்களா? கவலைப்படாதீங்க. குழந்தை பாக்கியங்கிறது உங்களுக்கு இந்த அட்சலக்கணம் போகிறப்ப நம்மளுக்கு கிடைக்கிற பிராப்த கூறுகள் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து மீண்டும் நாளைக்கு ஒரு லைவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.